Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்றைக்கி இன்டர்வியூ போயிட்டு வந்தவங்க என்னென்ன கொஸ்டின்லாம் அவங்கள வந்து கேட்டாங்க அப்படின்றத வந்து ஷேர் பண்ணதை வச்சு தான் இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே வந்து முக்கியமான வீடியோ, எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இன்டர்வியூ போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது இன்டர்வியூக்காக தான் இல்லையா? இன்டர்வியூவில் நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஒன்று நடக்கும்ல, அதில் வந்து முக்கியமாக கேட்கப்படுறது உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸு எல்லாமே ஒரிஜினலு அண்ட் ஒரு செட்டு ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போங்க. ஆனால் ஆல் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணுறது ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் சொல்லியிருக்காங்க, அதனால் வந்து எடுத்துகிட்டு போங்க ரெண்டு செட்டு, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபோட்டோ வச்சு இருக்குது மட்டும்தான் வந்து கேட்குறாங்க, ஓகேவா? ஓல்டெல்லாம் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால தான் வந்து சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ். நீங்கள் அரசு பள்ளிகள்லையோ இல்லை அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையோ படித்து தமிழ் மீடியம் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரலாம் அட்லீஸ்ட் ஏதாச்சும் வகுப்பு நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கள், அதுவுமே நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி ex service man, handicap, destitute widow அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க இன்டர்வியூக்கு, ஓகேவா? அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரெண்டு கேட்குறாங்க. அப்புறம் ரேஷன் கார்டு இருந்தால் ரேஷன் கார்டை வந்து எடுத்துகிட்டு போங்க, ஓகேவா? இது எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போவீங்கள்ல, அதில் வந்து சைன் முக்கியமாக வந்து போடுற மாதிரி இருக்கும். ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, மொத் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த அமைச்சர்கள் எத்தனை பேர் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதற்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து முப்பத்தஞ்சு. அதில் வந்து எந்த அமைச்சரை வேணாலும் கேட்குறாங்க, அவங்களோட பதவி வச்சு வந்து கேட்குறாங்க, இல்லை பேரை வச்சு கேட்குறாங்க. இவர் வந்து எந்த துறை அமைச்சர் அப்படின்ற மாதிரி, இல்லை பேரை வச்சு கேட்குறாங்க. அதனால் வந்து அதையுமே ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துடலாம். முக்கியமானது எல்லாமே வந்து நம்ம பார்த்துடலாம், எல்லாமே வந்து படிக்கணும் தான், ஆனால் முக்கியமானது பார்த்துடலாம். நம்மளோட முதலமைச்சர் உங்களுக்கு தெரியும், மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ட்டு, ஓகேவா? அப்புறம் வந்து அவர் எந்த துறைக்கு அமைச்சர் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க, ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுத்துறை, பொது நிர்வாகம், இந்திய ஆட்சி பணி, அப்புறம் வந்து காவல், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு எல்லாமே வந்து அவர் கீழே தான் வந்து வருது, ஓகேவா? ஏன்னா இது ஒரு கன்ஃபியூஸ் கொஸ்டின், நம்ம எல்லாருக்கும் முதலமைச்சர்னு தெரியும், ஆனால் என் அவரும் ஒரு அமைச்சர் தான், ஓகேவா? இருக்கிற முப் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அமைச்சர்லேயே இவரும் இவர் வந்து முதல் அமைச்சர், ஓகேவா? அது பேர் தான் வந்து முதலமைச்சர். மற்றபடி இவரும் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அமைச்சர் தான். அதை வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அதே மாதிரி நீர்வளத்துறை அமைச்சர் வந்து மாண்புமிகு திரு துரைமுருகன் அவர்கள். ஓகேவா? இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது எல்லாமே அவங்களுக்கு கீழே வர்றது தான். ஓகேவா? இதில் வந்து அவங்களோட இது மட்டும் படிச்சுக்கோங்க. மேலே இருக்குது பார்த்திங்களா மெயினாக நீர்வளத்துறை அப்படின்ட்டு, அந்த மாதிரி தான். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர். அவர் என்னென்ன டிபார்ட்மெண்ட் பார்க்குறாரு பார்த்தீங்கன்னா, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, அப்புறம் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அப்படின்ட்டு சொல்லலாம். அப்புறம் கே என் நேரு வந்து நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர். அப்புறம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் வந்து மாண்புமிகு இ பெரியசாமி அவர்கள். அப்புறம் முக்கியமானது மட்டும் சொல்லிடுறேன். ஓகேவா? அதாவது இது ரிலேட்டடாக இருக்கிறது மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் ரொம்பவே வந்து முக்கியமானது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மாண்புமிகு திரு கே ஆர் பெரிய கருப்பன் அப்படின்ட்டு சொல்லணும். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை, இதுவுமே ரொம்ப முக்கியமானது. இது பார்த்திங்கன்னா திரு அர சக்கரபாணி அவர்கள். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்து திரு மா சுப்பிரமணியன் அவர்கள். அதுக்கப்புறம் இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் வந்து பி கே சேகர்பாபு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அது வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. மேலாண்மைத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டாங்கன்னா திரு என் கயல்விழி செல்வராஜ். இந்த மாதிரி முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. நான் ஏன் இது எவ்வளோ நேரம் சொல்லின்னு இருக்கிறேன்னா, இது இம்பார்ட்டண்ட்டாக வந்து கேட்குறாங்க. நான் இப்போ போனப்பவுமே வந்து என்ன வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சரும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சரும் வந்து கேட்டாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இதை வந்து மெயினாக சொன்னேன். ஓகேவா? இப்போ வந்து ரேஷன் கடையில் பொதுவாக விலையில்லா பொருட்கள் என்னென்ன போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மற்றும் கோதுமை. ஓகேவா? அதுக்கப்புறம் முக்கியமானது அனைத்து பொருட்களின் விலை. அரிசி என்ன விலை, அது அரிசி கோதுமை ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்க. மற்றது பாம் ஆயிலு, மண்ணெண்ணெய், சர்க்கரை, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் என்ன ரேட் விற்குது அப்படின்றத வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில கார்டுகளுக்கு, அதாவது முக்கியமாக ஏஏஒய் கார்டுக்கு வந்து மாறுபடும் விலை, அதுவுமே வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன கார்டு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத வீட்டில் கேட்டு அதுக்கு என்னென்ன ரேட்ஸுன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அப்புறம் வந்து சேல்ஸ்மேன் அண்ட் Packer, இந்த ரெண்டு ஜாபுக்கு தானே நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். இதற்கு வந்து என்ன வேலை, அதுக்கான ஒர்க் என்ன அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். கட்டுனர்னால் அதை எடை போடுறது, சேல்ஸ்மேன்னா பில் போடுறது. ஓகேவா? விற்பனை மிஷின், அதில் அவங்க போடுறாங்க இல்லையா சேல்ஸ்மேனு பில்லு, அது இது எனக்குமே வந்து கேட்டாங்க. பாயிண்ட் ஆஃப் சேல். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடைக்கான மொபைல் ஆப் இது. எனக்கு என்ன கேட்டாங்கன்னா இந்த வெப்சைட் பேர் கேட்டாங்க. ஓகேவா? மொபைல் ஆப் வந்து டிஎன்பிடிஎஸ்ஸு. ஓகேவா? டிஎன்இபிடிஎஸ்ன்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்து அஃபிஷியல் லிங்க் வெப்சைட் பேர் வந்து டிஎன்பிடிஎஸ் கவர்மெண்ட் டாட் இன். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து என்பிஎஸ் சட்டம் என்றால் என்ன, ஃபுட் ரிலேட்டடாக இது நேஷ்னல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட். ஓகேவா? என்எஃப்எஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த சட்டம் எதற்காக எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், one ரே one nation one card scheme. ஓகேவா? அதை வந்து மெயினாக எடுத்துகிட்டு வந்தாங்க அதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேர் நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டு எஸ்எம்எஸ் நம்பர் என்னன்ட்டு கேட்குறாங்க, nine double seven three nine zero four zero five zero. அதுக்கப்புறம் தகவல் உரிமை சட்டம் எப்போ எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு. அப்புறம் குடும்ப அட்டை அப்ளை செய்வதற்கு எந்த ஆஃபீஸில் அணுகணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதான் ஒரு ரேஷன் கார்டு அப்ளை பண்ண போகிறோன்னா எந்த ஆஃபீஸ் போகணும் அப்படின்ட்டு வட்ட அல்லது மாவட்ட வழங்கல் அலுவலகம். ஓகேவா? அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? வெப்சைட்டில். அதுக்கப்புறம் ஒரு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணோன்னா அது வரத்துக்கு எத்தனை நாள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள். அதுக்கு மேற்பட்டும் ஆகலாம். ஆனால் பதினஞ்சு நாளுக்குள்ளே ஒரு அப்ரூவல் கொடுக்கணுன்றது தான் வந்து அப்ரூவல் ஆர் ரிஜெக்ட் கொடுக்கணுன்றது தான் ரூல்ஸ். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி என்னென்ன டைப்ஸ் ஆஃப் கார்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு நான் ஆல்ரெடி டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். நிறைய வீடியோஸ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ரேஷன் ஷாப் ஜாப்ஸ் ப்ளேலிஸ்ட் அப்படின்ட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணுற எல்லா வீடியோவுமே அந்த ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. அதனால் வந்து அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ரேஷன் பொருட்கள் வாங்கியதும் யாருக்கு மெசேஜ் வரும் அப்படின்ட்டு, அதாவது நீங்கள் அந்த ரேஷன் கார்டு கூட எந்த மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கு லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு தான் வரும். அதுக்கடுத்து ரேஷன் கடை அட்டை இருக்கு இல்லையா, அதில் வந்து எத்தனை இலக்கங்கள், எத்தனை நம்பர், உங்களது என்பிஹெச்ஹெச்சோ இல்லை என்பிஹெச்ஹெச்ஏஓயோ எது வேணாலும் இருக்கலாம், பி பிஹெச்ஹெச் கார்டாக இருக்கலாம். அதில் வந்து மொத்தம் எத்தனை ரேஷன் நம்பர் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நம்பர்கள் வந்து இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ரேஷன் கார்டு பின்னாடி ஒரு சதுர வடிவ குறியீடு இருக்குமே, அது என்னதுன்னு கேட்பாங்க. அது வந்து ஒன்றும் கிடையாது, கியூஆர் கோட் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இது சிம்பிள் கொஸ்டின்ஸ் தான் இன்றைக்கி வந்து கேட்டது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாருமே ஈஸியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். எனக்கு கேட்ட கொஸ்டினும் இதில் வந்து முக்கியமாக ஷேர் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. நான் இப்போ இன்டர்வியூ போய்ட்டு அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவுமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரேஷன் ஷாப் ஜாப் ப்ளேலிஸ்ட்டுன்னு கொடுத்துருக்கேன் லிங்க்கு, அதில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிஎஸ்டிஎம்மும் கம்யூனிட்டியும் அப்ளை பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.